இது வந்து முல்லைப்பூ செடிங்க. எப்படி இருக்குது பாருங்க. நல்லா தண்ணி கீழெல்லாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, முல்லைப்பூ செடி. ஆனால் நிழலுக்கு இப்போ பூவே காணோம் அதில். ஏங்க கிணத்துல தண்ணி இருக்குதுங்களா இதில்?
ம் கொஞ்சோண்டு இருக்குது,
ஆ,
கொஞ்சோண்டு இருக்குது.
எட்டி பார்த்தா கூட தெரியல, பயமாக வேற இருக்குது.
ம்
அப்படியே பார்க்கலாம் இருங்க. ஆமாங்க, அது என்ன பூவா பாம்பானே தெரியலங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் ரவுண்டாக இல்லை, எல்லாம் பாறைங்களா இருக்குதுங்க. இது எப்படி தான் கட்டினாங்களோ, செங்கல்லெல்லாம் சுற்றிட்டு செங்கலெல்லாம் கட்டி பைப்பெல்லாம் போட்டு கயிறெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. அப்படியே இந்த படிக்குள்ளே போய் இறங்கி அந்த மோட்டரெல்லாம் க கயிட்டுவாங்க போல தெரியுது. ஆ,
ம்
மோட்ரு இல்லைங்களாங்க இதில்?
நீர்மூழ்கி மோட்ரு உள்ளே இருக்கும்.
ஓஹோ, நீர்மூழ்கி மோட்டரா?
ம்
சரிதான். அப்படியே பாருங்க, தென்னை சின்ன தேங்காய் மரத்தில் எல்லாம் மாடெல்லாம் கட்டி வச்சுட்டுக்கிறாங்க. நல்லா படுத்துட்டு இருக்கு.
ம் போதும் போதும்.
மாங்காய் செடி பாருங்க. இதில் பாருங்க மாங்காய் தெரியுதுங்களா? பாருங்க,
ஆ ம்.
இங்கே பாருங்க எவ்வளோ எலுமிச்சை பழம் செடி இருக்கு. சின்ன சின்ன பிஞ்செல்லாம் நிறைய இருக்குதுங்க. அப்படியே வாங்க போகலாம். இது பாருங்க எவ்வளோ பிஞ்சு இருக்குதுங்க செடியில். இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் பாருங்க. கிட்டு வாங்க, கிட்டு வந்தால் தான் தெரியும். ஆ பாருங்க, காமிங்க. இதில் பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் பிஞ்சு தாங்க. இன்னும் அந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ பிஞ்சு விட்டு இருக்குது பாருங்க. நம்ம போய் தொட்டியில் தண்ணி போயிட்டு இருக்கு, அங்கே போய் அது பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, தண்ணி போயிட்டு இருக்கு. கிட்ட வாங்க. ஏங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்கு பாருங்க தண்ணி. பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க தண்ணி. நல்லா தண்ணி போயிட்டே இருக்குதுங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இதுல வந்து இப்படி விட்டுட்டே இருக்கு பாருங்க. இப்படி வாங்க, இதுல பாருங்க எவ்வளவு தண்ணி போயிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே இப்படி போட்டு பாருங்க. அப்படியே பாருங்க, இதுல இருந்து தண்ணி குதிச்சு அப்படியே போயிட்டு இருக்கு காவால. அப்படியே நிலத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. அப்படியே தண்ணி போயிட்டு இருக்கு, பாய்ச்சின்னு இருக்குது. எல்லாம் சொனப்பில்லுக்கு மாட்டு தீவனத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கு. பாருங்க தண்ணி எப்படி போகுது, சூப்பரா போயிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா தொட்டியெல்லாம் சுத்தமா கழுவி வச்சிருக்கிறாங்க. நல்லா அழகா போயிட்டு இருக்கு பாருங்க.
நம்ம இதில் குதிச்சு குளிச்சுட்டு போனால் சூப்பராக இருக்கும். சரிங்க, நம்ம அப்படியே வீட்டுக்கு போகலாம். ம்
பக்கத்தில் நம்ம அப்படியே இன்னும் நிலத்துல இருந்து போயிட்டு வீட்டுக்கு போயின்னுக்கிறோம். இப்போ நிலத்துல நிலத்தாண்ட போயிட்டு வீட்டுக்கு போகிறோம். இப்போ இந்த வழி இப்படியே போனோம், காணத்துலேயே போனோம். இதெல்லாம் ஆறு ஆயிடுச்சு நிறைய. இப்போ வந்து மணல் கிணறு எதுவுமே இல்லை இப்போ இதில்.
ம் ம் இது பாருங்க, மூணு வழி இருக்குது. ஒன்று இந்த பக்கம் போகும், இன்னொன்று இந்த பக்கம் போகும், இன்னொன்று வந்து இந்த பக்கம். இப்போ மூணு வழி போகும். அங்கே நெல் பயிர் எப்படி இருக்குதுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு இருக்குது. இதில் பட்டர்ஃப்ளை பாருங்கள், நாலஞ்சு தெரிஞ்சுன்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே க்ரீனாக இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குதுங்க. எவ்வளோ தூரம் பார்க்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. சூப்பரான வியூங்க இது. நான் இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சுங்க. இப்போல்லாம் நம்ம பக்கம்லாம் இந்த மாதிரி இல்லை. அப்படியே இங்கே பாருங்க, வாழைச்செடி. இங்கேயும் ஒரு தொட்டி இருக்கும், ஆனால் இப்போ தண்ணி போகல. அப்படியே தேங்காய் மரம் ரெண்டு இருக்குது. இது வந்து ராம் சீதா பழங்க. மரம் ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் ரொம்ப பெரிய மரம். எப்படி இருக்குது பாருங்க. சரிங்க, அப்படியே இறங்கிக்கலாமா?
இறங்கி போகலாம் அப்படி.
ம் இதுவும் காணாறு தாங்க. நம்ம காணாத்துலேயே வந்து இதிலெல்லாம் மழை பெய்யுங்க. மழை பெஞ்சுதுன்னா இதுலெல்லாம் தண்ணி வந்துடும். நம்மளால் இப்படி நடந்தே வரவே முடியாது. அப்படியே நம்ம வந்து அந்த தண்ணியில் தான் போகணும் வரணும். எல்லாம் நம்ம நிலத்துக்கு போகணுன்னா தண்ணியில் தான் வரணும். அப்படியே இந்த செடி பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. இது என்ன பூ பாருங்க.